Bigg Boss இன்றைய எபிசோடோட இரண்டாவது ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. இந்த ப்ரோமோவில் எல்லாருமே வந்து கணேஷை தான் வந்து டார்கெட் பண்ணி சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. கணேஷுக்கு வந்து எப்பவுமே ஒரு செல்ஃபிஷ் இருக்குது அப்படின்னு வையாபுரி கோவமாக கணேஷ்கிட்ட சொல்கிறாரு. அப்போவே கணேஷோட முகம் வந்து மாறுது. யோகா, டயட்டு எப்பவுமே உங்களுக்கு இருக்கிற இன்வால்மெண்ட் வந்து மற்ற ப்ராப்ளத்துக்கு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த வாட்டரில் குதிச்சு ஒரு பொண்ணு முழுகிட்டு இருக்கா, அப்போ கூட நீங்கள் வந்து பார்க்கல அப்படின்னு வையாபுரி சொல்கிறாரு. அதுக்கு கணேஷ் வந்து இல்லை இல்லை சத்தியமாக என் காதில் விழலை அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதோ ஒன்று சொல்ல வராரு. இப்போ ஆரவ் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் எல்லாருமே இருக்கோம், நீங்கள் மட்டும் தனியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல வராரு. அதுக்கப்புறம் சக்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்வால்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நாங்கள்லாம் நினைக்கிறோம் அப்படின்னு கணேஷை வந்து கார்னர் பண்ணுறாங்க. அப்போ கணேஷ் பார்த்தீங்கன்னா சோகமாக அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துருக்காரு. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது. இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இது வரைக்கும் பரணி ஓவியாவை வந்து தனிமைப்படுத்தி வந்து வெளியில் அனுப்புனாங்க. இப்போது இவங்களோட டார்கெட் வந்து கணேஷ் அப்படின்றது தெளிவாக தெரியுது. கணேஷ் வந்து நல்லவர்னு நான் சொல்ல வரலை. கணேஷ் போயிட்டு அன்றைக்கி ஓவியா வாட்டரில் குதிச்சிருக்கும் போது வந்து காப்பாற்றி தான் இருக்கணும். ஓவியா வாட்டரில் குதிச்சதை கணேஷ் வந்து காப்பாற்றலை அப்படின்னு இவ்வளோ ஃபீல் பண்ணுறவங்க, அப்போ ஓவியா வாட்டரில் போய் குதிக்கிறது காரணமாக இருந்த சக்தி, காயத்ரி, ஆரவை நாமெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.